அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுகவில் நாஞ்சில் சம்பத்துன்னு ஒரு பேச்சாளர் இருக்கிறான். அவன் பேசுறது நமக்கு அப்படியே உடம்புல புல்லரிக்குது. சீமான் ஒரு அனாதை, அவன் இவன் அவன் ஒரு ஆளு, ஒருமையில பேசுறது. சீமான் அனாதை இல்லை நாஞ்சில். 36 லட்சம் சீமான்களை உருவாக்கிய சீமான். உண்மை. 2009 ஈழப்போர் நடக்கிறதுக்கு உன் தலைவன் காரணமா இருந்தான். அதுக்கு பிறகுதான் என் தமிழ் இன மக்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு வேண்டும் என்று இங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சுதான் இந்த நாம் தமிழர் கட்சி. மழையிலையும் சரி, வெயிலையும் சரி, காத்துலையும் சரி, புயல்லையும் சரி, அஞ்சாம ஒவ்வொரு மேடையிலையும் பல மணி நேரமா மழையிலையும் இருக்கட்டும் வெயிலையும் இருக்கட்டும் காத்திருந்து பேசினவர் தான் செந்தமிழ் சீமான். 20 மீட்டர் சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் அசராம மேடையிலிருந்து நின்று அப்படியே பேசி மக்களை அந்த அளவுக்கு புரிதலோட படுத்துவார். தமிழ் தேசியம்னா என்ன, ஆரியன்னா என்ன, திராவிடம்னா என்ன, அப்பேற்பட்ட செந்தமிழ் சீமானை நீ ஒருமையில் பேசுகிறாய், அனாதை என்கிறாய். நீ தாண்டா அனாதை. நீ எலும்பு துண்டுக்கு கவ்வி நீ பேசுறேன்னா எவ்வளவு எலும்பு துண்டு போடுறாங்களோ அந்த அளவுக்கு பேசு. நீ ஓவரா பேசுற. என் நிலத்தில் வந்து என்னுடைய வரி பணத்திலே நீ வாழ்ந்துக்கிட்டு வாடகை வாயை ஓட்டிக்கிட்டு எங்க மண்ணிலேயே எங்களுக்கே நீ திட்டுறியா? நீ ஒரு கட்சியில இல்ல, நீ பல கட்சியில இருந்த. நீ பல கட்சியில இருந்த. முதல்ல வைகோ கூட இருந்த, அங்கே கருத்து வேறுபாடு. திராவிட மறுமலர்ச்சி ஒரு கட்சியில இருந்த, அங்கேயும் கருத்து வேறுபாடு. அதுக்கப்புறம் டிஎம்கேல வந்து இணைஞ்சாரு, அங்கேயும் ஓடுற அப்படின்னு அடிச்சு துரத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட போய் சரண்டரானேன். அம்மா போன பிறகு அவன் உடனே மறுபடியும் உடனே டிஎம்கேல வந்து நீ இணைஞ்சுக்கிட்ட. நீ ஒரு பேச்சாளர்னா பேச்சாளர் மாதிரி பேசு, எலும்பு துண்டு ஓவரா கவ்வாத. உனக்கு சொல்றது அதுதான் மரியாதை. நீ என்ன பெரிய அப்பாட்டக்கரா? அவங்கிற இவங்கிற பேசுறதுக்குன்னு ஒரு மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு. நீ வயசுக்கு தகுந்த மாதிரி பாவம், உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. ஐயோ வயசாயிருச்சே, ஏதோ சீமானை திட்டினாலும் சீமானை திட்டலைன்னா இந்த ஆளுக்கு தூக்கம் வராது. சீமானை நீ திட்டுறதுனாலதான் உன் குடும்பம் ஓடுதில்ல, உன் குடும்பம் வயிற்றுக்குள்ள போடுதில்ல.
இல்லைன்னா உன் குடும்பம் வயிற்று பொழப்பு ஓடாது, அதுவும் சரிதான். ஆனா ஓவரா கூவாத, கம்மியா கூவு. எலும்பு துண்டு எவ்வளவு தூக்கி போடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசு. என் நிலத்தில் வந்து, என் நிலத்தில் நீ வந்து வாழ்ந்துக்கிட்டு எங்க கிட்ட வரி வாங்கி நீ வயிற்று பொழப்பு ஓட்டிக்கிட்டு எங்க பணத்துல நீ செலவு பண்ணிக்கிட்டு எங்களுக்கே நீ திட்டுற. ஒரே ஒரு சீமான் ஒரு சொடக்க போட்டார்னா சீமான் கை அசைச்சா போதும், தம்பி பிள்ளைகள் உஷாராயிருவாங்க. மரியாதையா மானம் கெட்டு போயிடும். நல்ல ஒழுக்கமா ஃபர்ஸ்ட் மேடை நாகரிகம் பேச கத்துக்கோ. என்ன ஆணவருடா உனக்கு, என்ன வாய் உனக்கு? அதனால சீமான் தம்பி பிள்ளைகள் எல்லாம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நீ பேசுறதே மேடை நாகரிகம் எப்படி பேச வேணும் அப்படின்னு இருக்கு. யாருக்கும் தரக்குறையா பேசக்கூடாது, இதுதான் உண்மை. உன்னுடைய பொழப்பு எங்களுக்கு தெரியாதா? ஒரு ட்ரெயின்ல ஒருத்தன் கொய்யாக்கா வாங்கி கொடுத்ததுக்கே அந்த அளவுக்கு நீ பெருமை பேசுற. இவங்கிட்ட வேலை வாங்கி கொடுக்குற, அவங்ககிட்ட வேலை வாங்கி தரேன்னு பல்லாயிரம் பணத்தை நீ சுருட்டுற ஆளு. பொய்ய பொய்யா நீ வந்து பெரிய நீ என்ன கடவுளா? யாரையும் மரியாதை தரைக்குறைவாக பேசக்கூடாது. மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு, அது போலதான் நாம பேச என்னைக்கு கத்துக்க வேண்டும். அதனால நாஞ்சில் சம்பத் அவர்களே, உங்களுடைய பேச்சு சரியில்லை, உங்களுடைய போக்கு சரியில்லை. நீங்க சாதாரண பேச்சாளர். எலும்பு துண்டு எவ்வளவு தூக்கி போடுறாங்களோ அதுக்கும் அந்த அளவு கூவுங்க, அதுக்கு மேல நீ கூவிடுறிய. இது உனக்கே ஐயையோ. அவர் கூவுனாலும் அவர் குடும்பம் லைஃப் ஓடாதப்பா, வயிற்று பொழப்பு ஓடாது, சாப்பிட முடியாது பாவம். தமிழர்களை இங்கு பேசினாதான் திராவிடங்கிட்ட அவன் போடுற எலும்பு துண்டை வச்சு சாப்பிட முடியும். அதனால பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கிற கொஞ்சம் ஒழுக்கமா நடந்துக்கோய்யா, பேசுறது விதமே ஒன்று இருக்கு. அதனால தமிழ் மண்ணில் எங்க மண் இது, எங்க மண் அண்டி பிழைக்க வந்த திராவிடனும் ஆரியனும் இங்கு என்ன வேலை உங்களுக்கு? இலங்கை உறவுகள் எங்க நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து எங்க தொப்புள் கொடி உறவுகள் இங்க வந்து குடியேறிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க அகதின்னு சொல்றீங்க, அவங்களுக்கு இங்க இருக்கிற குடியுரிமை தர மாட்டேங்கிறீங்க. ஆனா ஆரியர்களாக நீங்கள் ஆந்திராவில இருந்து, ஹைதராபாத்ல இருந்து, ஓங்கோல இருந்து ஓடி வந்தவங்க. வடக்கன் அதே மாதிரி தான் இங்க ஓடி வந்தவன இவன் தான், இவனுங்க இந்த அகதிகள் இவர்கள் தான். யாரு அகதிகள் என்றால் திராவிடர்களும் வடக்கர்களும் இவங்க தான் அகதி. எங்க மண்ணில் எங்க தொப்புள் கொடி உறவு இங்க வந்திருக்காங்க, எப்படி அகதியாக முடியும்?
அதனால தமிழர் நிலத்திலே தமிழருக்கென்று உரிமை இல்லை, பதவி இல்லை, எந்த விதமான அதிகாரம் இல்லை. அதனால்தான் திராவிடன் எங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். கோட்டரோ கோழி பிரியாணி கொடுத்துட்டு அவன் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிக்கிறான். தமிழ் மண் நாம என்ன பண்றோம்? திராவிடனுக்கு ஓட்டு போட்டுறோம். இங்க பண்றது நம்ம பண்ற தப்பு தான் பெரிய தப்பு. அதனால கண்டவன் வந்தவன் போனவன் எல்லாம் இந்த தமிழ் மண்ணை ஆளலான்னு நினைக்கிறீங்க. இங்க இருக்கிறவன் என்னடா பண்ணிட்டு இருப்பான்? தமிழ என்னடா பண்ணிட்டு இருப்பான் சொல்லு பார்க்கலாம். செந்தமிழ் சீமான் வந்த பிறகுதான் ஆரியன்னா யாரு, திராவிடன்னா யாரு, தமிழன்னா யாருன்னு தெளிவா விளக்கினார். தமிழ் இந்த தாய் தமிழ் வார்த்தையை தூக்கி போட்டார். இதெல்லாம் நாங்க நினைக்கல. மாற்றத்துக்குண்டான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டு யாருக்கிட்ட விலை போகாத செந்தமிழ் சீமான் தடமாறாத தங்க தலைவன் சொல்ல முடியும். மானங்கட்டவர்களே, எங்க நிலத்தில் வாழ்ந்து கொண்டு எங்களை நீங்கள் பேசுகிறாயா? மரியாதை கெட்டு போயிடும் என்பதுதான் நான் கூறுகிறேன். உன்னை பல முறை எல்லாரும் எச்சரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நீ திருந்திக்கொள், உனக்கு வயதுக்கு தகுந்த மாதிரி பேசு. தமிழ் மண் இது எங்கள் மண். இங்கு நாடோடிகளாக அண்டி பிழைக்க வந்தவர்களை இனிமேல் இங்கே ஆள விடக்கூடாது. ஏற்கனவே திராவிடர்கள் இந்த மண்ணை கூரையாடி சாம்பலாக்கிட்டாங்க. இன்னொரு திராவிடம் வரான், யாரு? விஜய். ஃபர்ஸ்ட் மாநாட்டிலேயே சொல்றாரு, திராவிடமும் தமிழ் தேசியங்கிறாரு. தமிழ் தேசியம் பொய், திராவிடத்தை தான், திராவிட கொள்கை தான் அவனுடைய கொள்கை. ஏன்னா அவர் பூர்வீகம் இங்கே கிடையாது, ஹைதராபாத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா அம்மா எல்லாமே ஹைதராபாத்தை சேர்ந்தவர். அங்கிருந்து ராமேஸ்வரத்தில் வந்து தங்கச்சி மடம் என்ற இடத்துல அங்கே குடி புகுந்து அதுக்கப்புறம்தான் ஒரு பின்னணி பாடகராக இருந்து அப்படி அப்படி அதுக்கு பிறகுதான் விஜய் தமிழ்நாட்டில் தான் பிறந்தார். இது திட்டவட்டமான செய்தி. ஆனால் அவர்கள் தாய் தந்தைகள் நம்மை தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல. பாருங்க, அவர் விஜய் அப்பாவே சொல்லுவார், எனக்கு தெலுங்கே தெரியாது. அவங்க அம்மா சொல்லுவாங்க, நாங்கள் ஹைதராபாத்லேருந்து வந்தோம் பின்னணி பாடகராக பேர். அது மாதிரி ஆதாரம் வேணும்னா வீடியோ வேணும்னா நான் அனுப்புறேன், எல்லாமே இருக்கு. அதனால எங்க மண்ணில் அண்டி பிழைக்க வந்தவனெல்லாம் தமிழர்களை திட்டிக் கொண்டு இருப்பீர்கள், நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க வேண்டுமா? நாஞ்சில் சம்பத், அமைதியா மரியாதையா பேச கத்துக்கோ. மேடை நாகரிகம் என்பது என்ன அது கத்துக்கோ. இல்ல நான் தமிழர்கள் வந்து என்னைக்குமே மேடை நாகரிகத்தை மட்டும்தான் கடைபிடிப்பாங்க, தவிர யாரிடம் பேச மாட்டாங்க.
ஆமா, நீங்க உங்ககிட்ட என்ன மேடை நாகரிகமே கிடையாது. உங்களுக்கு முதத்துல வரலாறே கிடையாது. அண்டி பிழைக்க வந்தவர்களுக்கு ஏது வரலாறு? திராவிட நாடு என்று சொல்கிறீர்கள். உலக மேப்பில் இருக்கா? இந்தியா மேப்பில் இருக்கா? தமிழ்நாடு மேப்பில் இருக்கா? வரலாறு கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது, ஒரு நாடு கிடையாது. ஆனா திராவிட நாடாம திராவிட மாடலாமா? என்ன மாடல்? என்ன மாடல்? சாராயத்தை ஊத்தி கொடுக்கறது மாடல். இதெல்லாம் ஒரு மாடலா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு கேவலமா இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலு கேவலமா இருக்கு. நெல்மணி குடோன் கட்ட ஒரு சேமிப்பு குடோன் இல்லை. ஆனா இதுதான் மாடலா? மாடல் மாடல் என்று சொல்லிக்கொண்டு அலையாதீர்கள், மானம் கெட்டு போயிரும் என்று இந்த காணொலியை முடிக்கிறேன். வெல்லட்டும் தமிழ் தேசியம்.